பிரேமலதா விஜயகாந்த் சமீபத்துல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்திச்சு பேசினாங்க. இந்த சந்திப்புக்கு அப்புறம் நேத்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு விஷயம் மறைமுகமா தளபதியை மனசுல வச்சுதான் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு பேச்சு அடிபடுது. சோ அப்படி என்ன சொன்னாங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தேமுதிக பூத் முகவர்கள் ஆலோசனை கூட்டம் நேத்து வேலூர்ல நடந்தது. இந்த ஆலோசனை கூட்டத்துல தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், கட்சியோட பொருளாளர் LK சுதீஷும் கலந்துகிட்டாங்க. இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர்களை சந்திச்சு பேசினாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, விஜயகாந்த் புகைப்படத்தை எக்காரணம் கொண்டும் எந்த கட்சியும் பயன்படுத்தக்கூடாது. தேமுதிக எந்த கட்சி கூட கூட்டணி வைக்கிறாங்களோ அந்த கட்சி பயன்படுத்திக்கலாம். ஆனா தனிப்பட்ட முறையில எந்த அரசியல் கட்சியும் விஜயகாந்த் புகைப்படத்தை பயன்படுத்தக்கூடாது. சினிமால விஜயகாந்த் படத்தை யார் வேணாலும் பயன்படுத்தலாம், ஆனா அரசியல்ல அது கூடாது அப்படிங்கிற மாதிரி பிரேமலதா விஜயகாந்த் தெரிவிச்சிருக்காங்க. இவங்க இப்படி சொன்னது தளபதிக்கு தான் மறைமுகமா சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சு அடிபடுது. ஏன்னா ஆகஸ்ட் 25ஆம் தேதி விஜயகாந்தோட பிறந்த நாள் அன்னைக்கு தான் தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில பிரம்மாண்டமா நடக்கிறதா இருந்தது. ஆனா ஒரு சில காரணங்களை சொல்லி காவல்துறை 25ஆம் தேதி பர்மிஷன் கொடுக்கல. வேற வழி இல்லாம ஆகஸ்ட் 21ஆம் தேதி மாநாட்டை நடத்துறதுக்கு தளபதி முடிவு பண்ணியிருக்காரு. அதுக்கான வேலைகளும் இப்ப விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலைமையில தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டுல விஜயகாந்தோட புகைப்படத்தை பயன்படுத்திடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் பிரேமலதாக்கு மட்டும் இல்லாம ஆளும் கட்சிக்குமே வந்திருக்கு. இதனாலதான் மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடியே பிரேமலதா விஜயகாந்த் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.